எதிர்மறை எண்ணங்களால் மனம் சோர்ந்தவரா? நமக்கு தாங்க இந்த பதிவு. நம்மில் பலர் என்ன பண்ணுறோம், எதிர்மறை எண்ணங்கள் உண்மை எதுன்னு தெரியாமையே மனம் குழம்பி பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்தில் நாம் பயந்து கொண்டிருப்பது எதிர்மறை எண்ணங்களால் தான். நமக்கு யாராவது ஒரு சின்ன டிப்ஸ் தர மாட்டாங்களோ அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என நினைக்கிறோம் இல்லையா? நம்ம அதை மாற்றி அமைக்கத்தான் இந்த ஒரு சின்ன கதை. நம்ம எப்பயுமே நிறைய எதிர்மறை எண்ணங்களால் தான் பாதிக்கப்படுறோம். மனசோர்றோம், மனசோர்வடைகிறது எல்லாமே அதனால தான். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஒரு ஊரில் ஒரு ஞானி ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் மிகவும் சுவாரஸ்யமாக பேசுகிறவர், எல்லோருடைய குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வு சொல்றவராகவும் இருந்தார். இந்த ஞானியை பார்க்க ஒரு நபர் வந்தார். அவர் வந்து ஞானியை பார்த்துட்டு அவருடைய எதிர்மறை சிந்தனைகள் நிறைய தோன்றுது எனக்கு, இது நமக்கு நடந்து விடுமோன்னு வேற பயமா இருக்குன்னு சொல்லி அந்த ஞானியிடம் கூறுறாரு. ஐயா, நான் வந்து தீன்னு சொன்னால் அது சுடுறதில்லை, இனிப்புன்னு சொன்னால் அது இனிக்கிறதும் இல்லை, ஆனாலும் எனக்கு பயமா இருக்கு, அனைத்துக்கும் அந்த எதிர்மறை எண்ணங்களால் வந்து அலைக்கழிக்கப்படுறேன் என்றும் தன்னுடைய கவலையை ஞானியிடம் கூறினார். உடனே ஞானி சொன்னார், அப்படியா, சரிப்பா. அவர் ஒரு வயல்வெளியில் உட்காந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார் அவருடைய இடத்துல. அதுக்கு பின்னாடி வயலெல்லாம் சோளக்கதிரெல்லாம் நிறைய விளைஞ்சிருந்துச்சு. அப்படியே திரும்பி பாருப்பா என்னாரு. அந்த அவரும் அந்த திரும்பி பார்த்தாரு. அந்த சோள கொல்லைக்கு நடுவில் சோள கொல்லை பொம்மைன்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுங்களா? வெறும் வைக்கலை அடைச்சி பேண்ட் சட்டை போட்டு நிறுத்தி வச்சுருப்பாங்க. அந்த பொம்மை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதை வந்து மனிதர் மேலேயே நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அந்த குருவிகளெல்லாம் மனிதர் நிற்கிறாங்கன்னு சொல்லி ஓடி போயிடும். அந்த நிலத்தை வந்து சேதாரப்படுத்தாது. இந்த பொம்மைக்கு உயிர் இருக்கான்னு கேட்டார். அந்த நபர் இல்லை என்று பதில் சொன்னார். அதனால் நடக்க முடியுமா, பேச முடியுமா என்று கேட்டார். எப்படி ஐயா, அதுக்கு உயிர் இல்லை, அது வெறும் பொம்மை தான் ஐயா என்று கூறினார். அதனால் அதுக்கு பேசவும் முடியாது, நடக்கவும் முடியாது. இந்த பொம்மையை பார்த்து பறவைகள் ஏன் பயந்து ஓடுகிறதுன்னு கேட்டார் அந்த ஞானி. அதற்கு அவர், அது எப்படி ஐயா, அதுக்கு உயிர் இல்லை வந்து தெரியும், அதனால் அது நடக்கவும் முடியாது என்று அந்த ஐந்தறிவு படைத்த பறவைகளுக்கு எப்படி தெரியும் ஐயா என்று கூறினார். இதை போல தாங்க நம்மை போல அது ஐந்தறிவு மனிதனுக்கு தானே தெரியுங்கிறது அந்த பறவைகளுக்கு தெரியாது. அது பொம்மையா மனிதனாங்கிறதும் அதுக்கு தெரியாதுன்னு அந்த மனிதன் கூறினார். அப்போ அப்பொழுதுதான் அந்த ஞானி கூறினார், நம்முடைய மனசும் இப்படி தான். நாம் மனசை சரியாக பழக்காமல் இருந்தால் அந்த ஐந்தறிவு ஜீவன் எப்படி சோழ பொம்மை பார்த்து பயப்படுதோ அதை மாதிரி தான் எதிர்மறை சிந்தனைகள் என்பது. அதை பார்த்து நம்ம பயந்து ஒவ்வொன்றையுமே விட்டு விடுவோம். எதிர்மறை சிந்தனைகள் வந்து பிம்பம் என்று கூட தெரியாமலே பயந்து கொண்டே தான் உள்ளோம். இந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெறும் பிம்பம் என்று நம் மனசை பழக்கப்படுத்தி நமக்கு வந்து அந்த மாற்றத்தை கொண்டு வந்தாதான் நம்ம அந்த எதிர்மறை எண்ணங்களை வெல்லணும். எதிர்மறை எண்ணங்களை அந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம ஒன்றும் செய்யாது, நம்மளால் அது எதுவும் செய்ய முடியாது. அதை விட நான் இந்த எண்ணங்கள் வரும்போது அதை புறையும் தள்ளி நம்மால் இதை விட சிறப்பாக வர முடியும்னு சொல்லி அந்த எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம நம்ம அதை புறந்தள்ளிக்கிட்டு வந்தோன்னவே நம்மளுடைய வந்து நம்ம நினைத்தது நடக்கும், நம்மளுடைய சிந்தனைகளும் நல்லா இருக்கும். எதிர்மறை சிந்தனைகளுக்கு நம்ம இடம் கொடுக்காம வாழ்க்கையை நம்மளுடைய வழிக்கு நம்ம நடத்தணும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.